இந்த வீடியோவை வழங்குபவர்கள் ரெட்ஹார்ட் த சினிமா பீப்பிள் தயாரிப்பில் அருண் விஜய் நடிக்கும் தடம் உலகெங்கும் நடை போடுகிறது என் பேர் செஞ்சுக்குமாறு சார் இதுக்கு மேலே வாய்மேன் ஒரு படம் பண்ணேன் இப்போ இது என்னோட ரெண்டாவது படம் சாரை வச்சு படம் பண்ணுங்கிறது எனக்கு பன்னெண்டு வருஷம் தவம் சார் நானும் கதை சொல்லிட்டு திருடன் திருடன் ஒரு படம் பண்ணுறதா இருந்தோம் அப்புறம் திடீர்னு மாற்றி இப்போ காக்கின்னு ஒரு கதை படம் பண்ணோம் அது வந்து சார் வந்து நம்ம ரொம்ப போராடி டேட்டு கிட்டலாம் எனக்காக பண்ணி கொடுத்தலாம் வந்தாங்க ச ஜெய் சார்ன்னு நடிக்கிறாரு இந்த படம் வந்து போலீஸ் சம்மந்தமான ஒரு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது சார் ரொம்ப யதார்த்தமாக இருக்கும் சார் ஒரு போலீஸு சார் ஒரு போலீஸு விஜயன் சார் ஒரு போலீஸு சத்யா சார் ஒரு போலீஸு இந்த படத்தில் இருக்கிற ஒவ்வொரு முதன்மையான கேரக்டருக்கும் யூனியன் சம்மந்தமாக ஒரு லிங்க் உண்டு சார் அப்புறம் ரொம்ப லைவாக யதார்த்தமாக நம்ம வீட்டில் டெய்லியும் கிளம்பி போய் இருக்கிற போலீஸுங்களை பற்றி கதை தான் ரொம்ப ஆக்ஷன் அந்த மாதிரிலாம் இருக்காது பட் படத்தில் ரொம்ப எமோஷனல் ஃபேமிலி இதெல்லாம் நிறையா நிறைய இருக்கும் ஈஸ்வரிமாரி நடிக்கிறாங்க பெரிய கதாநாயகி நடிக்கிறாங்க ஆர்டிஸ்ட் பட்டாலும் கொஞ்சம் பெரிய சில சார் டெக்னீஷியன் மனோஜ் பிரபண சார் இருக்காரு வாய்மை பண்ண அவர் இருக்கார் கனகல் மாஸ்டர் இருக்காரு வைரமுத்து சார் இருக்காங்க எல்லாரும் சப்போர்ட் சார் பயங்கரமாக நமக்கு பண்ணி அடுத்து இந்த மாதிரி பெரிய இதாக பண்ணியிருக்காங்க நல்லபடியாக எனக்கு இது பண்ணி வணக்கம் இந்த கதையை வந்து டைரக்டர் சொன்னப்போ எனக்கு முதல்ல இருந்த பெரிய தயக்கமே வந்து நான் ஒரு ரெண்டு மூணு படத்தில் எனக்கு தாடி கண்டினியூட்டி ஆகி போச்சு எப்படின் அந்த தாடி எடுக்கிறது போலீஸ் கதையாக போச்சு அப்படிங்கிற மாதிரி சரி கதை சொல்லிட்டு நம்ம சொல்லி ஏதாச்சும் ஒரு சமாதானம் சொல்லி அவரை தட்டி கழிச்சிடலாம் அப்படின்னு நினச்சேன் அப்புறம் வந்து கதை கேட்டதுக்கப்புறம் ரொம்ப பிடிச்சிருச்சேன் ஏன்னா நான் நிறைய போலீஸ் யூனிஃபார்ம் போட்டேன் எனக்கு தெரியல ஒரு இருபது இருபத்தஞ்சு படத்தில் நடிச்சிருப்பேன் நினைக்கிறேன் வாழ்க்கை வெட்டிகள் கடமை கண்ணிங் கட்டுப்பாடு வாழ்க்கை சக்கரம் அப்படின்னு சொல்லிட்டே போனான் பட் இது வந்து ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே ஒரு குடும்ப கதை அதுதான் இதில் வந்து ஒரு அருமையான விஷயம் வழக்கமாக வந்து ஒரு போலீஸ் கதைனால் சட்டம் அரசியல் அந்த மாதிரி அடித்தடி அப்படி இருக்கும் பட் வந்து ஒரு பெரிய ஆக்டிங் ஸ்கோப்போட அது விஜய் ஆண்டனி சாருக்கு வந்து ஒரு ஒரு ஹீரோ எல்லா ஹீரோவும் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் நடக்க ஆசைப்படுவாங்க ஆசைப்படுவாங்க அது எல்லாம் ஒரே பேட்டர்னில் இருக்கும் இது அப்படி இல்லாமல் வந்து எல்லா விதமான ஸ்கோப்பும் உள்ள மாதிரி ஒரு போலீஸ் கற்று எப்போவுமே விரைப்பா அப்படி இல்லாமல் அதுக்குள்ளே எல்லாமே இருக்குது ஸோ இந்த படத்தில் நான் இருக்கிறது வந்து நான் ஒரு நல்ல விஷயமாக நினச்சி

அவரோட கம்பெனிக்கு நான் படம் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு சொந்த கம்பெனியில் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது ரொம்ப திறமையான ஒரு டைரக்டர் சாருக்கு தெரியும் அந்த கதை எப்படிப்பட்ட கதைன்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக நானும் அவர் ஒர்க் பண்ண இருந்தோம் அந்த விஷயம் வந்து இப்போ தான் கை கூடியிருக்கு இனிமேல் நிறைய தொடர்ந்து படங்கள் பண்ணுவேன் அவர் கம்பெனிக்கும் நிறைய நான் படங்கள் பண்ணுவேன் ஆமா அப்புறம் இந்த படத்தில் வந்து சார் கூட நடிக்கிறது வந்து ரொம்ப பெரிய சேலஞ்ச் எனக்கு என்ன பண்ண போறேன்னு தெரியல சார் இல்லை உண்மையிலேயே ரொம்ப பெரிய விஷயம் பாக்கியம் எனக்கு ஆக்சுவலி சார் கூட ஆக்ட் பண்றது இந்த ரோல வந்து சார் பண்ணால் தான் ஆப்டாக இருக்கும் ஆக்சுவலாக அந்த அந்த அளவுக்கு சாருக்காக எழுதப்பட்ட கேரக்டர் ஆக்சுவலி இது ஸோ எங்களுக்காக இந்த படத்தில் நீங்கள் வந்து நடிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் சார் தேங்க்ஸ் தேங்க்யூ சார் என்ன தேங்க்யூ நல்லா இருக்கு தேங்க்யூ சார் தேங்க்யூ சார் தேங்க்யூ சார் அப்புறம் இந்த படத்தில் கூட சேர்ந்து ஜெய் சார் பண்ணுறாங்க ஈஸ்வரி மேடம் ஆக்ட் பண்ணுறாங்க அப்புறம் வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியும் மனோஜ் சார் வந்து எவ்வளோ பெரிய கேமராமேன் எவ்வளோ குவாலிட்டியான கேமராமேன் தெரியும் அவர் அவருக்கு அவரோட கேமரா ஹேண்ட்லிங்கில் நடக்கிறது இந்த ப்ராஜெக்ட் பிளஸ் வந்து அவுகத்துன்னு சொல்லிட்டு அவ்வளவு வாய்மை படத்தோட மியூசிக் டேரக்டர் இந்த படத்துக்கு நான் மூசிக்கில் இவரு தான் மியூசிக் பண்றாரு ரொம்ப அருமையாக ஸ்கோரிங் பண்றாரு ஆக்சுவலாக நான் சாங்ஸ் எல்லாம் கேட்டேன் ரொம்ப பிரமாதமாக இருக்கு ஃப்யூச்சர்ல கண்டிப்பாக பெரிய மியூசிக் டேரக்டர் அவர் வருவார் இப்போவே வருவார் காக்கி முடிஞ்சவனே வந்து அவர் நீங்கள் இன்னிங் அபு சார் வந்து இந்த ப்ராஜெக்ட் இன்வால்வ் ஆகியிருக்கிறாங்க ஸோ இது வந்து ஓப்பன் தியேட்டர் தயாரிக்கக்கூடிய ரெண்டாவது படம் இந்த படம் வந்து பெரிய வெற்றி அடையணும் சொல்லிட்டு வாழ்த்துக்கிறேன் சார் ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ தேங்க்யூ சோ மச் பாலிவுட் சினிமாவில் ஒரு பழக்கம் இருக்கு பேப்பராசி ஆசி அப்படின்னு பேரு நடிகர்கள் சொந்த விஷயத்துக்காக எங்க போனாலும் ஏர்போர்ட் வந்தாலும் சரி சாப்பிட போனாலும் சரி ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணாலும் சரி அவங்க பின்னாடி ஒரு பத்து கேமரா ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கும் எப்போவுமே அவங்க சின்ன